ஓகே, என்னோட பேர் அருண் பிரகாஷ். Born and brought up in Coimbatore தான். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வர ஒரு என்டர்பிரினர். ரொம்ப வருஷமாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். அதனால் இந்த தடவை வந்து மிடில் கிளாஸோட ஃபேமிலியில் இருக்கிற ஒரு முக்கியமான ப்ராப்ளம் எடுத்து அதை சால்வ் பண்ணணும்னு நாங்கள் டிசைட் பண்ணோம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா சேவிங்ஸ். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலினால சேவிங்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது 80% ஆஃப் இந்தியன் ஃபேமிலிஸ் வந்து pay check to pay check வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ சேலரி வாங்குவாங்க, அதை செலவு பண்ணுவாங்க, அது அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ சேவிங்ஸ் அப்படிங்கிறத வந்து அவங்களால பண்ண முடியல. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் ரீசைக்ளிங் ஆஃப் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது வந்து ஒன்று இருந்துச்சு. எக்ஸ்பென்சஸ் எக்கனாமி அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருசு. எக்ஸ்பென்சஸ் எக்கனாமி அப்படின்னா நம்மளோட இந்தியா வந்து நிறைய எக்ஸ்பென்சஸ் பண்ணுற ஒரு கண்ட்ரி. ஏன்னா நம்ம நிறைய பேர் இருக்கிறதுனால எக்ஸ்பென்சஸ் எக்கனாமி வந்து பில்லியன் டாலர்ஸில் இருக்குது. அதை வந்து ரீசைக்கிள் பண்ணாலே போதும், நம்மளுக்கு வேணுங்கிற சேவிங்ஸ் வந்து அதுலேருந்தே ரீசைக்கிள் பண்ணி எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் எங்களோட ரிசர்ச். ஸோ அந்த ரிசர்ச்சுக்கு மேலே தான் வந்து ஒரு டெக்னாலஜி பில்ட் பண்ணோம். அந்த டெக்னாலஜி மூலிமா எல்லாத்தையும் போய் நம்ம ரீச் பண்ணணும்னு நினச்சி தான் இந்த வேல்யூ ஒன். அது போக இந்த கம்பெனியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கோ ஓன்டு பை கஸ்டமர்ஸ். ஸோ இந்தியாவில் வந்து ஃபினான்ஷியல் இன்இக்வாலிட்டி கேப் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே போகிறனால அதுக்கு ஒரு சொல்யூஷனாக இது இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட கோர். வேல்யூ ஒன்ல வந்து அன்றாட பண்ணுற செலவுகளோட ரீசைக்கிள் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட்ஸும் கோல்டு காயின்ஸும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ எந்த எக்ஸ்பென்சஸ் பண்ணாலும் ஐயோ எனக்கு இது வந்து எக்ஸ்பென்சஸ் நான் வந்து சேவ் பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்காம இதில் வந்து அவங்க பண்ணலாம். ஸோ அது வந்து எக்ஸ்பென்சஸாக மாறும். ஸோ இப்போ வந்து value1.gold அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் மந்தில் வந்து ஆப் ஸ்டோர்லேயும் கூகுள் ஸ்டோர்லேயும் வரும். ஆஸ் ஆஃப் now இப்போ வந்து வெப்பில் மட்டும் இருக்குது.